வாய்மை, தூய்மை, எளிமை, நேர்மை ஆகிய அனைத்து நற்பண்புகளின் உறைவிடமாக வாழ்ந்து மறைந்த இந்தியாவின் தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் உலகம் முழுவதும், குறிப்பாக தமிழர்கள் வாழும் நாடுகளில் இன்றளவும் போற்றப்பட்டு வருகிறார். நேற்று அக்டோபர் 2ஆம் தேதி அவரின் 156வது பிறந்த நாளை நினைவு கூறும் விதமாக கோலாலம்பூர் ராயல் லேக் கிளப்பில் மலேசியாவுக்கான இந்திய தூதரகத்தின் ஆதரவுடன் அனைத்துலக வன்முறையற்ற நாள் அனுசரிக்கப்பட்டது. ஆண்டுதோறும் மலேசியாவுக்கான இந்திய தூதரகத்துடன் இணைந்து மலேசிய காந்தி நினைவக அறக்கட்டளை இவ்விழாவை ஏற்பாடு செய்து வருவதாக அறக்கட்டளையின் தலைவர் ஸ்ரீஹரி நடராஜா தெரிவித்தார். எதிரியையும் மன்னிக்கும் பரந்த உள்ளம் படைத்த காந்தி அடிகளின் அகிம்சை வழியை உலக மக்கள் அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்பதால் ஆண்டுதோறும் அக்டோபர் 2ஆம் தேதி காந்தியின் பிறந்தநாள் தினத்தை உலக வன்முறையற்ற நாளாக கடைபிடிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபை அனுமதி அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் விழாவின் சிறப்புகள் குறித்தும் ஸ்ரீஹரி நடராஜா விவரித்தார்.
In this celebration, we ordinarily invite speakers to talk about the principles of Gandhi, Gandhi or the principles about non-violence and how relevant it is to the current state of the world. Yeah. We invariably every year find a candidate who deserves this award. And the candidate who deserves this award, of course there's many names, ரொம்ப names இருக்குது. We look at many names. And every year we will shortlist, and then from that shortlisting, we will pick the best candidate for the year.
விழாவிற்கு அழைக்கப்பட்டிருந்த பேச்சாளர்களின் கலந்துரையாடல் குறித்து மலேசியாவுக்கான இந்திய துணை தூதர் சுபாஷினி நாராயணன் இவ்வாறு கருத்துரைத்தார்.
இதை கொண்டாடி இருக்கோம். இன்னைக்கு வந்து தீம் ஆஃப் the discussion வந்து reclaiming our humanity through Mahatma Gandhi's legacy of non violence. So எல்லாருக்குமே மகாத்மா காந்தியோட அஹிம்சை அப்படின்ற ஒரு பிரின்சிபலை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை பற்றி இன்றைக்கி வந்து டீப்பர் டிஸ்கஷன்ஸ் வந்து ஒரு பேனல் டிஸ்கஷன் மூலிமா இன்றைக்கி நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம் and discussed about Gandhian values of tolerance, peace, non violence, self reliance, simple living, truth, இந்த மாதிரியான values which have contemporary relevance for future generations, அதை பற்றி இன்றைக்கி டிஸ்கஷன் நடந்தது.
விழாவின் முத்தாய்ப்பு அங்கமாக BAC கல்வி குழுமத்தின் தலைவர் ராஜசிங்கத்திற்கு பொது சேவை விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
அவார்டு வந்தால், இப்போ அவார்டு வரலைன்னா அது வந்து அது எங்களோட நாங்கள் எப்போதும் வந்து அதான் செய்கிறது. ஸோ நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். இதுக்கு பிறகு வந்து கண்டினியூ பண்ணுவோம். அந்த என்ன எஜுகேஷன் வந்து படிக்கிற வந்து தேவை, சாப்பாடு அவங்களுக்கு வந்து சாப்பாடு என்ன தேவைன்னா, மற்றது இந்த இந்த பிஸ்னஸஸ்க்கு வந்து உதவி செய்கிறது. நாங்கள் வந்து எல்லாம் சேரிட்டி ஒர்க் தான் நாங்கள் செய்கிறது.
பல்வேறு அங்கங்களுடன் சுமார் 3 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற இவ்விழாவில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.